எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுகிறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும். மு க ஸ்டாலின் மச்சானுக்கு பாடம் புகட்டிய வன்னியர்கள், நடந்த சம்பவம் என்ன? இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்த சம்பவம். தம்பி ஒருவர் இந்த விஷயத்தை பத்தி, அண்ணா நீங்க இதை பேசியே தீரணும், கண்டிப்பாக நம் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துற மாதிரி ஒரு காணொலியை இந்த விஷயத்தை வச்சு பதிவு பண்ணுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டாங்க. அதோடைய விளைவாக நமக்கு இன்று தான் நேரம் கிடைத்தது. அதனால சொந்தங்களோட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திடலாம் அப்படின்னு வந்திருக்க. ஸ்டாலினுடைய மச்சான் டாக்டர் ராமமூர்த்தி. ராமமூர்த்திக்கும் வன்னியர்களுக்கும் என்ன சம்பந்தம்? வன்னியர்கள் ஏன் ராமமூர்த்திக்கு பாடம் புகட்டிருக்காங்க அப்படின்ற செய்தியைத்தான் இந்த விஷயத்துல ரொம்ப அழகா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ண போறேன். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்துல ஸ்டாலின் மச்சானை கூப்பிட்டு ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. அந்த அறிவிப்பு தெரிந்த ஜெயம் கொண்டம் சுற்றி உள்ள வன்னியர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை எதிர்த்திருக்கிறாங்க. எங்க ஊர்ல ஸ்டாலினுடைய மச்சான் கண்டிப்பா வரவே கூடாது, வந்தா மிகப்பெரிய ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸ்டாலின் மச்சானுக்கு வன்னியர்கள் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு இங்க இருக்கிற பாமர வன்னியர்களுக்கு தெரியல அப்படின்னா சொல்றேன் பாருங்க. வன்னியருடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இன்னைக்கு இல்லாம போனதற்கு மிக மிக முக்கிய காரணம் திமுக அப்படின்றத நாம பலமுறை பதிவு பண்ணியிருக்கோம். அதுலயும் மிக முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா காரணம் யார் அப்படின்னா ஸ்டாலினுடைய மச்சானாகவும் துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணனோ தம்பியோ தெரியல இருக்கிற ராமமூர்த்தி அவருடைய இசை வேளாளர் சங்கத்திலிருந்து வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை எதிர்த்து வன்னியர்களுக்கு ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தொடுக்கப்பட்ட வழக்கு தான் மதுரை பெஞ்ச் கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிரான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் நிராகரிப்பு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. அதற்கு பிற்பாடு பல சாதிகளுடைய சங்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுக்கிட்டு டெல்லி வரைக்கும் போய் இன்னைக்கு வன்னியர்களுக்கு வன்னியர் மத்தியில பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இல்லாம போனதற்கு மிக முக்கிய காரணம் ராமமூர்த்தி. இந்த செய்தி பரவலாக சில வன்னியர்களுக்கு மட்டும்தான் தெரியுமே ஒழிய பல வன்னியர்களுக்கு தெரியாது. தெரிஞ்சும் கூட திமுகவுக்கு ஓட்டு போடுற வன்னியர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. நாம அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாலும் மாற போறது கிடையாது. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல ஜெயங்கொண்டம்ல ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் ராமமூர்த்தியையும் அவருடைய மனைவியும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு அழைப்பாளர்களா வந்து பார்த்தீங்கன்னா அழைச்சி ஒரு புத்தக வெளியீடு பண்ண போறதா இருந்தாங்க. இந்த செய்தியை அறிந்த ஒட்டுமொத்த அரியலூர் மாவட்டத்துடைய வன்னியர்களும் குறிப்பாக நம்மளுடைய காடுவெட்டியார் மண்ணாக வந்து பார்த்தீங்கன்னா திகழ்ந்த நம்மளுடைய முப்பாட்டனுடைய மிகப்பெரிய மண்ணாக வந்து பார்த்தீங்கன்னா திகழும் ஜெயங்கொண்டம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழனுடைய மண்ணாக திகழும் அந்த ஜெயங்கொண்டத்துல இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் நீ வரவே கூடாது, நீ வந்த அப்படின்னா புத்தக விழாவும் நடக்காது, எதையுமே நடக்காது, வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை எதிர்த்து எங்களுக்கு எதிராக வழக்கு போட்டு என் மண்ணுல வந்து நீ வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு அழைப்பாளர்களா வர அப்படின்னா நாங்க வன்னியர்களா வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்து என்ன பிரயோஜனம், நாங்கள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விட மாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால புத்தக வெளியீட்டு விழாவே மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அவ்வளவு பயம், புரியுதா? மீறி நீ வந்த அப்படின்னா இங்க நடக்கிறதுக்கு நீ தான் பொறுப்புன்ற மாதிரி வன்னியர்கள் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்து இந்த விஷயத்தை எதிர்த்ததுனால அந்த புத்தக வெளியீட்டு விழாவே வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணியிருக்காங்க. எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை நாங்க கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் ஸ்டாலின்ல இருந்து உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து இன்னும் ஏகப்பட்ட திமுக அமைச்சர்கள் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லி வன்னியர் பகுதிகளில் வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. திமுகவுக்கு ஓட்டு போட்ட ஒட்டுமொத்த வன்னியர்களும் உங்களுடைய அடுத்த தலைமுறையா இருந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அழிச்சிருக்கீங்க அப்படின்னு நான் மீண்டும் உறுதியா சொல்லுவேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அங்க பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுற கணக்கா தன்னுடைய மச்சானை வச்சு வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை நிராகரிப்பு செய்ய வச்சுட்டு இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்க போறோம் அப்படின்ற கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு திமுக இன்னைக்கு வரைக்கும் நாடகம் ஆயிட்டு இருக்கு. அந்த நாடகத்தை நம்பியும் இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உடன் பிறப்புகளாக ஊப்பிகளாக வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ற வன்னியர்கள் ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த தலைமுறையுடைய வன்னிய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம், கல்வி, அரசாங்க வேலை வாய்ப்பெல்லாம் எந்த கதியில ஆகும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. புரியுதுங்களா? நான் ஒரு சக வன்னியனா பல முறை நான் எடுத்து சொல்லிட்டேன். புரியுதுங்களா? நமக்கான அரசியலை சரியான முறையில தேர்ந்தெடுக்கணும், சரியான திசையில தேர்ந்தெடுக்கணும், சரியான கட்சியை தேர்ந்தெடுக்கணும், சரியான ஆளுமைகளை தேர்ந்தெடுக்கணும். நம் சமூகத்துக்கான இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது, பல விஷயங்களை பேசுற ஆளுமைகளை, அரசியல்வாதிகளை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். அப்பதான் இந்த சமூகம் மீளும் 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 அப்படின்னு நான் பல முறை சொல்லியும் கூட இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருந்தாத வன்னியர்களாக நீங்க வாழ்றீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. குறிப்பாக திமுக அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வன்னியர்களை தவிர்த்து புதுசா வந்து பார்த்தீங்கன்னா சீமானு பக்கமா வந்து பார்த்தீங்கன்னா சில தற்கூரி வன்னியர்கள் போயிட்டு இருக்கீங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி திராவிட கட்சிகள் வன்னியர்களை ஏமாத்தி வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா வாங்குச்சோ அதே வேலையைத்தான் சீமானும் பண்ணுவான். சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தம்பிகளாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் நீங்க திரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் நாசமா தான் போக போறீங்க, இந்த சமூகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நாசப்படுத்த தான் போறீங்க அப்படின்னு ஒட்டுமொத்த மாற்று கட்சி வன்னியர்களையுமே நான் கேள்வி கேட்டுக்கிறேன். அதே போல அரியலூர் மண்ணில் இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். குறிப்பாக ஜெயங்கொண்டத்தில் இருக்கிற வன்னியர்கள் உணர்வுபூர்வமாக இருக்கிறாங்க. மாவீரன் காடுவெட்டியாரோட மண்ணு, நம்மளுடைய முப்பாட்டனார் பெரும்பள்ளி ராஜேந்திர சோழனுடைய மண்ணு அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மிக கர்வமா நினைக்கிறேன். கண்டிப்பாக நம் சமூகத்திற்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா செயல்படும் யாரா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக நாம ஒன்று சேர்ந்து அதை எதிர்க்கணும், அதை எதிர்க்கணும். எதிர்த்து தான் நம்மளுடைய அனைத்து விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பெற முடியும் அப்படின்ற சிந்தனை ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் மேலோங்கணும் அப்படின்னு இந்த அரியலூர் மண்ணை பார்த்தும் அரியலூர் வன்னியர்களை பார்த்தும் ஜெயங்கொண்டம் வன்னியகுல சத்திரியர்களை பார்த்தும் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற வன்னியர்களும் புரிந்து கொள்ளுங்கள், தெளிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு நான் விமல்வர்மன் கேட்டுக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கொட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.